உலக மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எஸ், இந்த மங்களகரமான நாளோட உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸை போடுறேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் பூஜை வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி தான் ஃபுல் க்ளீனிங் பண்ணேன். ஃபுல் க்ளீனிங் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலை மொழுகி கோலம் போட்டு பாத்திரம் விளக்கி வீடு கூட்டு மாப் பண்ணி துணி துவைச்சி பெட் ஸ்ப்ரெட்டை மாற்றி பூ வாங்கிட்டு வந்து ஒரு 4 முழம் கட்டினேங்க. எல்லா டெக்கரேஷன்ஸும் நான் தான் பண்ணினேன். இன்றைக்கி தான் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்குமே நான் இங்கே சாரீ கட்டி நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க, சாரீ கட்டி நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாட்டி தான் நான் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு இந்த செலப்ரேஷன்ஸ் நான் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். லக்ஷ்மியில் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே டெக்கரேட் பண்ணி வாசலில் கோலம் வரைக்கும் போட்டு வச்சுட்டேங்க. எப்படி இருக்குது ஜீவி, உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு வச்சு இந்த பக்கம் பார்த்தா பட்டு லைட்டு கிளார் அடிச்சிச்சின்னு சொல்லிட்டு பக்கம் மாற்றி, ஏன்னா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால நானே செல்ஃபியெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு வீடியோஸும் நல்ல வீடியோஸும் இதில் வந்து ஒரு மெமரிஸாக மாற்றி விட்டுருக்கேன். எப்படி இருக்குது என்னோடய கோலம் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நீங்களும் நல்லபடியாக கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூனை வேறு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ என்னோடய புத்தாண்டு இப்படி இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம என்னோடய ஃபேவரட் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி. ஸோ அங்கே ஒரு மட்டன் பிரியாணியும் அண்டு சிக்கன் ஃப்ரையும் வாங்கி சாப்பிட்டு என்னோடய டேவை முடிச்சிட்டேன். பாய்.